ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு தடவை ஜெபம் பண்ணீங்கன்னா 9 கோடி மந்திரம் வந்து ஜெபம் பண்ணதுக்கு சமம். ஏன் அப்படின்னா அகத்தியர் பெருமான் தான் வந்து நவகோடி சித்தர்களுக்கெல்லாம் தலைவர். குரு பாரம்பரியத்தை உருவாக்குனதே வந்து அகத்தியர் பெருமான் தான். அகத்தியர் பெருமான் வழி வந்தவங்க தான் நவகோடி சித்தர்கள். 9 கோடி மனிதர்களை வந்து ஞானியாக்குனது வந்து அகத்தியர் பெருமான் தான். அந்த பெருமையெல்லாம் அகத்தியர் பெருமானை தான் சாரும். அதனால ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு மந்திரத்தை நீங்கள் சொல்கிறப்ப யாரா அது நம்மளுடைய குருநாதர் பேரை உச்சரிக்கிறான்னு 9 கோடி சிஷ்யர்களும் வந்து சொன்னவங்க மந்திரம் ஜபம் பண்ணவங்கள வந்து ஒரு பார்வை பார்ப்பாங்க. அது வந்து நமக்கு பெரும் ஆசி. அதனால ஓம் அகத்தீசாய நமங்கிற மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அகத்தியர் பெருமானோட ஆசையையும் 9 கோடி ஞானியர்களோட ஆசையும், அது மட்டும் இல்லாமல் அகத்தியர் பெருமானோடைய குருவான முருகப்பெருமானோட ஆசையும் வந்து நமக்கு கிடைக்கும். ஓம் அகத்தீசாய நமங்கிற மந்திரத்தை வந்து உங்களால் எவ்வளோ ஜெபம் பண்ண முடியுமோ அவ்வளோ ஜெபம் பண்ணுங்க. இந்த அரிய கருத்தை வந்து எனக்கு வந்து உபதேசம் பண்ணது என்னுடைய குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் சரணம் சரணம் சரணம். ஓம் முருகா.